வணக்கம்மா, உங்க பேர் என்ன?
வணக்கம். சந்திரா என் பேர்.
ஓகே. நீங்க சென்னைக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
ஆ நான் வந்து ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு.
ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு சென்னைக்கு.
ம் ம் சொந்த ஊர் பெங்களூர்.
நீங்க சென்னை தானா? உங்க சொந்த ஊர் எது? ஓ, பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்துட்டீங்களா?
ஆ ம் இருக்காங்க.
ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. ஓ,
பெரிய ரெண்டு பிள்ளை இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, பேர பசங்கள்லாம் இருக்குது, எல்லாம் இருக்காங்க.
ஆ, எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா? செட்டில் ஆயிட்டாங்களா?
அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டாங்க.
ஓ, செட்டில் ஆயிட்டாங்க.
இப்போ நான் வந்து தனியாக இருக்கேன்.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க?
அவர் இறந்துட்டாரு.
ஓ, இறந்துட்டாங்க. எத்தனை வருஷம் ஆகுது?
அஞ்சு வருஷம்.
ஆ, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
வருமானத்துக்குலாம் நீங்க என்ன பண்றீங்க?
ஏதோ இப்படி வந்து உக்காந்துக்குவேன், அப்படி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டில் போய் படுத்துக்குவேன்.
ம். ம். பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து. வீடெல்லாம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, விற்றுட்டாங்க எல்லாம்.
வித்துட்டாங்களா? ஏன் பிள்ளைங்கெல்லாம் பாத்துக்கிறது இல்லையா உங்களை?
பார்த்துக்கிறது இல்லை, எல்லாம் பங்கு போட்டு கொடுத்துட்டாரு.
ஆ.
அவர் இறந்து ஒரு வருஷத்தில் எல்லாம் விற்றுட்டு அவங்கவுங்க பொண்டாட்டி புள்ளையோட சந்தோஷமாக போயிட்டாங்க.
ஆ. இந்த கவர்மெண்ட்ல எதுவும் சலுகைலாம் எதுவும்
ம் கொடுக்குறாங்கம்மா, ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க மாதம்.
ஆ கொடுத்துருக்காங்க.
ம் அது போதுமா? ஆ
நீங்க எப்ப சந்தோஷமா இருந்திருக்கீங்க? ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்?
எப்போ நான் சந்தோஷமா இல்லை.
எப்பவுமே சந்தோஷமா இருந்தது இல்லையா? இல்ல, ஏதாவது ஒரு சந்தோஷமான தருணம் இருந்திருக்கும் இல்லையா உங்க லைஃப்ல?
இல்லை, இருந்தது, அது இருக்க விடலை மனசால. அதனால என் சந்தோஷம்
யாரு உடல?
எங்கள் வீட்டுக்காரு ஆளுங்க.
சரி, அதுக்கு முன்னாடி நீங்க சந்தோஷமா இருந்திருப்பீங்களா?
நான் குழந்தையில எல்லாம் சந்தோஷமா இருந்தேன்.
வீட்டுல கல்யாணம் குழந்தை
கல்யாணம் ஆகிற வரைக்கும் சந்தோஷமா இருந்தேன்.
கல்யாணம் ஆயிட்ட பிறகுதான் உங்களுக்கு சந்தோஷமா போயிடுச்சா?
ஆ போயிடுச்சு.
ஏன்?
எங்கள் வீட்டுக்காரர் சரி கிடையாது.
ஆ.
ம் அதனால எங்கள் வீட்டுக்காரர் ஆளுங்க, எங்கள் வீட்டு ஆளுங்க, பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஊருக்காரங்க எல்லாம் பொறாமை.
ஆ. ஆ. ஆ.
நிறையா ஒண்டியாக எல்லாரையும் சேர்த்து பிடிக்கிறாளே, செய்கிறாளே, பார்க்குறாளே, யாரையும் விடலையே அன்னிட்டு பொறாமையில் எல்லாம் அந்த ஆளுக்கு சொல்லி கொடுத்து குடும்பம் கழிச்சாச்சு.
ம். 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 ம்.
அவங்கவுங்க நான் வந்து குழந்த பிறந்ததுன்ட்டு பொண்ணுக்கு போய் இருந்தேன்.
ம்.
அப்போது இவங்க வந்து கொடுத்துட்டாங்க வீட்டை மருமகளுக்கு பிள்ளைக்கு.
ம். ம்.
அது ஒரு வருஷம் கழிச்சு விற்றுட்டு போயிட்டார்.
இப்ப வரையும் உங்க பிள்ளைங்களும் வந்து பாக்குறதும் இல்ல, கண்டுக்கிறதும் இல்ல.
ஏன் பார்ப்பாங்க, போனால் கையில் காசு இருந்ததுன்னா, ஏதாச்சும் நிறையா வருமானம் இருந்ததுன்னா வருவாங்க, பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம். கூட வச்சு பாத்துக்கலாம்ல உங்க பிள்ளைங்க.
அவங்க பார்த்துக்கணுன்னா எல்லா வேலையும் நான் பார்க்கணும்ல.
ஆ.
எனக்கு முடியலன்னு நான் உட்கார முடியாது, படுக்க முடியாது.
ஓ, அது
எனக்கு வயசு எழுபது வயசு ஆக போகுது.
எழுபது வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு.
இன்னும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாருக்கும்.
ம்.
அதனால முடியலன்ட்டு வந்துடுவேன். இப்படி
ம்.
வந்து ஒரு அஞ்சு நாள், நாலு நாள், மூணு நாள் இங்கே இருப்பேன்.
ம்.
அப்புறம் ரேஷன் வாங்கிறதுக்கு போயிடுவேன், ஆஸ்பத்திரிக்கு போயிடுவேன்.
ம்.
அங்கே கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையெல்லாம் இருக்குது கவர்மெண்ட்டு.
ம்.
அவங்க சொல்கிற இடத்துக்கு போவேன், அது போய் பார்ப்பேன், கொள்ளுவேன்.
ம்.
அப்புறம் கிளம்பி அங்கே போயிடுவேன். நாற்பது ஐம்பது வருஷம் அங்கே இருந்தேன் வேளச்சேரியில்.
ம்.
அங்கே போயிடுவேன், தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க.
ஓ, தெரிஞ்சவங்கலாம் அவங்கெல்லாம் வந்து உங்களை சேர்த்துப்பாங்களா? தெரிஞ்சவங்க.
ஆ பார்த்துக்குவாங்க, இருமான்னுவாங்க, சாப்பிடுன்னுவாங்க, படுத்துக்கோன்னுவாங்க, வான்னுவாங்க.
ம்.
நான் போகிறதில்ல.
ம்.
மற்றவங்க பசங்களுக்கெல்லாம் ஒரு இது தானே, ஒரு நேரம் ஒரு நேரம் சொல்லிடுவாங்க, பேசுவாங்க.
ஆமா. ம்.
எதுக்கு அந்த அசிங்கம் கேவலம்லாம்?
ம்.
இதோ கண்ணு மருவா வந்திருக்கேன், இந்த உக்காந்து இருக்கேன், யாரும் கேட்க போகிறதில்ல. சாயங்காலம்னா அங்கே போயிடுவேன்,
ஆ.
அவ்வளோதான். எல்லாம் முடிச்சுக்கிட்டு போகலான்னு இருக்கேன் ஊருக்கு, பெங்களூருக்கு. இன்னும் முடியல, என் வேலை முடியல, முடிஞ்சிடுச்சுன்னா போயிடுவேன். அப்பப்போ வர முடியாது, போக முடியாது இல்லையா? அதனால் மொத்தமாக முடிச்சுட்டு அங்கே போயிட்டோம்னா அங்கே கொஞ்சம் ஊர்க்காரங்களை பிடிச்சி கொஞ்சம் இடம் எல்லாம் விற்றுட்டாங்க இல்லையா, கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேடிக்கலாம், பயிர் கீறு வைக்கலாம், ஏதாச்சும் பண்ணலாம்.
ம். உங்க புள்ளைங்களுக்கு கல்யாணம்லாம் நீங்க தான் பார்த்து வச்சு செஞ்சீங்களா? இல்ல அவங்க
ஆ எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சார்.
அதெல்லாம் கரெக்ட்டா பண்ணிட்டாரு.
அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டார். பிள்ளைங்களுக்கு பொண்ணு தேடி கட்டி வச்சிட்டாரு, பேர பசங்களாம் பார்த்துட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் நல்லது பண்ணிட்டாரு. பொண்ணுக்கெல்லாம் நல்லது பண்ணார், பையனுக்கு, இன்னொரு பையனுக்கு, இன்னொரு பையனுக்கு, பொண்ணுக்கு எல்லாம் நல்லா பண்ணிட்டு சந்தோஷம்.
ஏன் உங்களுக்கு தான் ஒண்ணுமே பண்ணலையா? ம்.
வீடு விற்றா கடன் கொடுக்கணும்னு சொன்னார். வீடு விற்றா அஞ்சு லட்சம் என் பேரில் போடுன்னு சொன்னேன், போடவே இல்லை.
ஓ! ஆ. ஆ.
போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு ஊங்கொட்டிட்டு எதுவுமே தரல.
ஆ. ஆ. எதுவுமே தரல.
ஆ அப்புறம் பையனும் விற்றான், மருமகனும் பையனும் ரெண்டு பேரும் விற்றாங்க, என்னமும் தரல.
ஆ. ம். அவங்களும் தரல.
ஆஹா, கூட பிறந்த தங்கச்சிக்கும் தரல, கூட பிறந்த அண்ணனுக்கும் தரல, ஒன்று எல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
அவங்களே எடுத்துக்கிட்டாங்க.
ஆ எதுவும் நான் கேட்கல, எதுவும் சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீங்க
இப்போ போன வருஷம்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டான், ஆஸ்பத்திரியில் இருந்தான். நான் சொன்னேன், சரி போனால் போட்டோம், கஷ்டப்படுறாங்க, நீ கொஞ்சம் பாரு, நீ கொஞ்சம் பாருன்னு சொன்னேன். என் மரும் புள்ள, என் பொண்ணு தான் போய் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. வீட்டில் வந்து பசங்களை பார்த்துட்டு எல்லா வேலையும் பார்த்து துணி மணி எல்லாம் துவச்சி கீச்சி எல்லாம் குத்து அனுப்புவேன். அவங்க வீட்டில் இருக்கிற ஆளுங்க மட்டும் விருந்தாளி மாதிரி வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் வேலையை தெரியலையா?
ம்.
நம்ம அந்த மாதிரி இருக்க முடியுமா?
ம்.
என் பிள்ளைய தான் நான் கேட்க முடியும்.
உங்களுக்கு கூட பொறந்தவங்கலாம் எத்தன பேரு?
எல்லாம் ஊரில் இருக்காங்கம்மா, பெங்களூரில்.
எல்லாம் ஊர்ல இருக்காங்களா?
ஆ அங்கே போயிட்டு நல்லா பார்த்துக்குவாங்க.
நீங்களும் அவங்க அவங்களோட பெங்களூர்ல போய் இருந்துக்கலாம்ல நீங்களும் அவங்க கூட
ஆனால் கொஞ்சம் இங்கே வேலை இருக்கேன், நான் இங்கேயே இருந்துட்டேன், எல்லாம் இங்கே தானே இருக்குது எனக்கு.
ஓ!
அதெல்லாம் மாற்றணுன்னு கொஞ்சம் கஷ்டம் தானே.
ம்.
இப்போ தான் எல்லாம் ஒன்று ஒன்றா மாற்றிட்டு வரேன் ஒரே அட்ரஸ்க்கு. அதெல்லாம் மாற்றிக்கிட்டு அது போய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வேலை இருக்குது. இந்த வீட்டு கவர்மெண்ட்டு எழுதி போட்டாங்கள்ல வீட்டுக்கு, அது எழுதி போட்டிருக்கேன்.
ம், ம். ம். ம்.
அப்புறம் மோடி இந்த பின்ஷனு அது ஒன்று எழுதி போட்டிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் பார்க்கணும் இல்லை, கேட்டால் தானே தெரியும்.
ம்.
அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆஃபீஸ் தாலுக்கா ஆஃபீஸில் ஒரு இது இது பண்ணணும், அது போய் கேட்டுட்ருக்கேன், அது பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
கே கருப்பசாமி. நான் வந்து சின்ன வயசில் மூணாம் கிளாஸ் வரைக்கும் தான் படித்தேன். அதுக்கப்புறம் கேரளாவில் செங்கசூரில் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் கொத்தனார் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்தேன். சென்னையில் நான் இருந்தேன்.
சென்னைக்கு வந்து எத்தன
சென்னைக்கு வந்து two two thousand three three அதுக்கு முன்னால் வந்து கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணேன்.
two thousand three.
கோயம்புத்தூரில் ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஊரில்
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் படித்தது அதான் மூணாம் கிளாஸ் மேடம், மூணாம் கிளாஸ் தான், பொய் சொல்லலை.
மூணாம் கிளாஸ்.
அதுக்கப்புறம் இங்கே வந்தேன் நான். இங்கே சினிமாவில் ஒர்க் பண்ணேன். எனக்கு அந்த சினிமா வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருந்துச்சு. ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு எனக்கு ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் அந்த கொரோனாவில் வந்தேன். கொரோனா வந்து இருந்து கீழே வந்து எனக்கு கோயம்புத்தூரில் எங்கள் மாமா அங்கே ஒர்க் பண்ணாப்படி. அப்போ வந்து மாமா அங்கே கிடையாது, மாமா வெளில லாக் ஆகிட்டார். அப்போ எனக்கு மார்க்கெட்டு எங்கள் தலைவர் கடை எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு. சாத்துக்குடி தலைவர் கடை ஹெல்ப்பாக இருந்துச்சு, பொய் சொல்லலை. தலைவர் கடை எனக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சு. அப்புறம் லோடாக இருக்குவேன், சாத்துக்குடியாக இருக்குவேன், தூக்கம் இருக்காது, இது இருக்காது. ஆனால் வந்து அப்போ வந்து சாப்பாடு கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. ஆனால் துட்டு இருக்கும் கையில், துட்டு பணம் எல்லாமே இருக்கும், சாப்பாடு கிடைக்காது. அப்போ என்ன வீட்டுக்கு எப்பயாவது எப்பயாவது ஒரு டயத்தில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதெல்லாம் உண்மை மேடம். வேறு என்ன?
அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ இல்லை madam, I want very sorry.
உங்க அப்பா அம்மாலாம்?
கல்யாணம் அப்பா அம்மாலாம் எங்கள் ஊர் சொக்கடாமுத்தூர் ராஜபாளையம், விருதுநகர் மா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்,
அங்க சொ- அதான் சொந்த ஊர்.
அதான் சொந்த ஊர் தான். என் அக்காலாம் அங்கே மீஞ்சூர் இருக்காங்க, போக மாட்டேன் நான் வீட்டுக்கு.
அங்க இருந்து
மீஞ்சூர் அக்கா தாய் மாமா எல்லாம் இருக்காங்க, வீட்டுக்கெலாம் போக மாட்டேன்.
சொந்தக்காரங்கெல்லாம்
அதான் அக்கா மா தாய் மாமா எல்லாமே இருக்காங்க. சொந்த அக்கா போக மாட்டேன். எப்போயாவது ஒரு நாள் போவேன், ஒரு ரெண்டு ஒரு ஒரு நாள் இருப்பேன், வந்துடுவேன்.
நல்லா பேசுவாங்களா?
பேசுவாங்க, பேசலாம் செய்வாங்க. நான் எல்லாம் பதமாக இங்கே இருடா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த மார்க்கெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போதைக்கு நான் காலைல மூணு மணிக்கு கா மூணே காலுக்கு எந்திரிப்பேன். மூணே கால் எழுந்திரிச்சிட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன். வேலை பார்த்துட்டு சாப்பிடுவேன், படுத்து உறங்குவேன், அவ்வளோதான். இப்போ ஒரு கஸ்டமரோடு போனாங்க, அவங்களோட நான் வெயிட்டிங் இருக்கேன், சரக்கு வச்சுட்டு போயிருக்காங்க. அதை தூக்கி அனுப்பிச்சி விடுவேன், நம்புவாங்க நம்மளை. மற்றபடி ஒன்றும் இல்லை மேடம். ஐ
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
என் வயசா தேர்ட்டி எயிட் மேடம்.
சரி, ஏன் கல்யாணம் பண்ணாம?
இல்லை மேடம், வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் மேடம். அண்ணன் கல்யாணம் முடிக்கல மேடம். எனக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்காப்படி, அவர் கல்யாணம் முடிக்கல. அந்த கல்யாணம் முடிக்கிறதுனா எனக்கு அப்போ வந்து அப்போ வந்து நல்லா இருந்தேன், சூப்பராக இருந்தேன், நல்லா பெரிய ஹாஸ்டல் கிருஷ்ண ஹாஸ்டலில் இருந்தேன் நான். அப்படி இருக்கையில எனக்கு வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துச்சு. ரூம் போட்டு தனியாலாம் தங்கியிருந்தேன், வாய்ப்புகள் நிறையா இருந்துச்சு. அது முடிக்காதனால நான் வந்து எங்கள் அண்ணன் வந்து வேறு சீட்டுக்கு அப்போ நான் நீட்டாக இருந்தேன். இப்போ நான் வந்து தப்பாக இருக்கேன், பொய் சொல்லலை, உண்மைதான். லோடுக்கு வந்து ஒரு நாலு வண்டிக்கு ரெண்டாயிரரூவா கிடைக்கும். ஆட்களை பொறுத்து. ஏழு பேர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட கூட கிடைக்கும். எட்நூறுரூவா ஒரு வண்டிக்கு, எட்நூறுரூவா கிடைக்கும் ஏழு பேர்னா. பத்து பேர்னா ஐநூறுரூவா கிடைக்கும். அதே மாதிரிக்கு நாலு வண்டி இறக்குனா, பத்து பேர் நாலு வண்டி இறக்குனா நாலாயிரரூவா ஆளுக்கு. நான் ஆளுக்கு நான் ஆளுக்கு ரெண்டாயிரரூவா கிடைக்கும். ஆளுக்கு ஆளுக்கு ரெண்டாயிரம், பத்து பேர் பார்த்தா ஆளுக்கு ரெண்டாயிரரூவா கிடைக்கும்.
மாசம் மாசம் உங்களுக்கு
மாதம் அதான் ரெண்டாயிரரூவான்னா மாதம் எவ்வளவு? இப்போ பத்து நாளைக்கு இருபது அறுபது அறுபது கிடைக்கும்.
இதெல்லாம் சலுகைலாம் உங்களுக்கு குடுக்குறாங்களா?
அதான் அதெல்லாம் வர்றாங்க, எல்லாம் செய்கிறாங்க, நல்லா தான் செய்கிறாங்க. அந்த வருஷத்துக்கு இந்த மழை டயத்துலலாம் வந்து இந்த அன்னதானம் இதெல்லாம் எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. அதெல்லாம் போய் சொல்லக்கூடாது.
லைஃப்ல ரொம்ப சந்தோஷமான தருணம் உங்களுக்கு எது?
சந்தோஷம் நம்ம என்ன மேடம் சொல்ல, சந்தோஷம்னா நமக்கு என்ன, நம்மளே மாதிரி ஒரு நாலு பேர் சாப்பாடு கொடுக்குறாங்களா, நம்ம இருக்கையில் நம்ம கொடுத்துக்கணும். சாப்பாடு தான் கொடுப்பேன், மற்றபடி விஷயத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன். அது உண்மை. அவங்க வந்து சரக்கு அடிக்க கேட்பாங்க, அதுக்கெல்லாம் செய்ய மாட்டேன். அன்னதானம் சாப்பிட்றாங்களா, அது கையில் காசு கொடுப்பேன், மற்றபடி செய்ய மாட்டேன்.
கொள்கையோட வாழ்றீங்க.
ஆமாம். ஆனால் வந்து நான் இப்போ வந்து நான் உண்மை மேடம் உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசுகிறேன். இப்போ நான் சாப்பிட்றேன், பொய் சொல்லல, சாப்பிட்றேன். ஆனால் வேலை கரெக்டாக செய்வேன். எந்தெந்த கடைக்கு போகணுமோ எல்லா இடத்துக்கும் போவேன், வருவேன். இங்கே வசூல் கையில் காசு கொடுத்து அந்த காசை கண்பாட்டி மாதிரி கொடுப்பேன். இந்த வேலை செய்கிறேன்.
ஆ
சாந்தி.
உங்க பேரு?
என் பேர் செண்பகம்.
அ உங்கள பத்தி சொல்லுங்க.
ஆ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். பிள்ளைங்க இருந்தும் சுகம் இல்லை.
ம்.
நான் அந்த பாத்ரூமில் வருஷங்கணக்கில் வேலை செஞ்சுங்கிறேன். ஏதோ வீடு கிடையாது, வாசல் கிடையாது.
வீடு வாசலும் கிடையாது எங்களுக்கு யாருக்கும்.
இந்த இடத்துல தான் தங்கி இருக்கிறேன்.
இருக்குது, அவங்க அவங்க இருக்கிறாங்க,
இங்க தான் தங்கிட்டு இருக்கீங்களா?
அவங்க இங்கேயே தங்கி இருக்கிறேன்.
இங்கே தான் தங்கணும்.
இந்த எப்படியோ ப பத்து இருபது வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். பாத்ரூம் வேலை செய்கிறேன்.
உங்க சொந்த ஊரு?
மதுரவாயல், மதுரவாயல் சென்னை
மதுரவாயல். இது சென்னை தான்.
ம் ஆமாம்.
தான்மா.
ம்.
சென்னை.
உங்களுக்கு கல்யாணம்
கல்யாணம்லாம் ஆகி புருஷன் இருக்கிறாரு, இருந்தாலும் என்னை கை விட்டார். ஆமாம்.
புள்ளைங்கலாம்?
பிள்ளைங்களாம் சரி கிடையாது எனக்கு. பொண்ணு இருக்குது, பொண்ணும் சரி கிடையாது. புள்ள இருக்கிறான், புள்ளையும் பத்து ரூபாய் எனக்கு கொடுக்க மாட்டான். நான் கஷ்டப்பட்டு தான் சோறு துண்ணுறேன் காலம் பூரா.
ம்.
எனக்கு வறுமை கோட்டில் இருக்கிறவன் நான். ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு உதவி பண்ண ஆள் இல்லைம்மா.
ம். ம்ஹ்ம்.
இதுதான் எனக்கு வருமானம். ஏதோ பத்து ரூபா கிடச்சா சோறு துண்ணுறேன், இல்லைன்னா சும்மா கிடப்பேன்.
ம். மாசம் எவ்வளோ கிடைக்கும் வருமானம் உங்களுக்கு?
மாதம்லாம் இல்லைம்மா, ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபான்னு கட்டுவேன்.
டெய்லியும் கலெக்ஷன் கட்டிட்டு மீதி எவ்வளோ கிடைக்குதோ.
ஆ.
கலெக்ஷன் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூபா கட்டணும்.
ம்.
அதை கட்டிட்டு நூறு ஐம்பது மீந்துச்சுன்னா அதை தான் நான் சாப்பிட்டுக்குவேன்.
ஓ! அப்படியா?
அவ்வளோதான். வேலை எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாது. இப்போ நான் வயசாகி போய் எனக்கு அறுபது.
இங்க சமைச்சு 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 சாப்பிடுவீங்களா எப்படி?
ஆ சமைக்க
ஆ சமைச்சி தான்மா
நீங்களே
ஸ்டவ் எல்லாம் இருக்குது.
செ ஆ சமைச்சி தான் சாப்பிடுவேன்.
ஆ. ஆ.
அதான் ஏதோ ஒரு என் காலத்தை கழிச்சின்னு எப்படியோ கா இருக்கிறேன்.
ம்.
எனக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, எதுவுமே இல்லை, புருஷனே இல்லை.
ம். ம்.
எனக்கு வந்து விதவை பணம் கூட எழுத மாட்டேன்றாங்க. ரொம்ப கஷ்டத்தில் வறுமை கோட்டில் இருக்கிறேன் நான்.
கவர்மெண்ட் எதுவும் சலுகைலாம்
இல்லைம்மா, எதுவும் கவர்மெண்ட் யாரும்மா எனக்கு எதை செய்கிறாங்க?
அதான் ஆயிரம் ரூபாலாம் குடுக்குறாங்களே!
இல்லை,
ஆயரூபா வருது.
ஆ.
கணவனால் கைவிடப்பட்ட காசு அப்படியே ஒரு அறுபது வயசுக்கு மேலே போடுறாங்களா, அது
ஆ ஆ அது வரல.
ம்.
கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ அது இல்லை.
ஓ! அதுதான்.
ம் ம்
ஆ.
ஆ ஆ
நானும் அதே மாதிரி தான்.
ரேஷன் இதெல்லாம்
ரேஷன் கார்டெல்லாம் இருக்குதும்மா.
ஆ.
ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, பேன் கார்டு எல்லாம் வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
இருந்தும் சுகம் இல்லை. என்ன பண்ணுறது? ஆயரூபா மாதம்னா முதலமைச்சர் கொடுக்குறாரு.
ம். ம்.
மாதம் மாதம் ஆயரூபா. அந்த ஆயரூபா எந்த வழிக்கு வரம்மா? அதான் வீடு சொந்த வீடு கிடையாது.
ம். ம்.
நான் பாட்டுன்னு இங்கே காலத்தை கழிச்சுன்னு இருக்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
எனக்கு வறுமை கோட்டில் தான் இருக்கிறேன் நான், ரொம்ப கஷ்டத்தில் ஏதோ பாத்ரூமில் வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன்.
ம். நீங்க எப்ப சந்தோஷமா இருந்திருக்கீங்க?
சந்தோஷமாக இருந்தது வந்து அப்போ இருந்தம்மா, முன்னாடி இருந்த சந்தோஷமாக இப்போ இல்லை.
முன்னாடி. ம். ஓகே.
ம் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா பொண்ணுங்களை சின்ன வயசில் இருந்தேன்,
சின்ன வயசில் இருந்தாங்க.
ம்.
இப்போ க அப்போ இருந்தாங்க சந்தோஷமாக, இப்போ கிடையாது.
அப்பா அம்மா இருந்தாங்க, அப்போ இருந்தேன் சந்தோஷமாக. இப்போ அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அண்ணன் தம்பி யாருமே இல்லை, கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, நான் ஒரே ஆள் தான்.
ம். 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 ம்.
ஏதோ கஷ்டத்தில் இருந்துக்கின்னு ஏதோ காலத்தை கழிச்சின்னு வரேன், அவ்வளோதான்.
ம்.
எனக்கு கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை இல்லை பிள்ளைங்களாம் கவனிக்கிறது கிடையாது.
புள்ளைங்களும் வந்து கவனிக்கிறது இல்ல. ம்.
அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க.
பாத்துக்கிறாங்க.
ஆமாம், என்கிட்ட பணம் பத்து ரூபா வச்சு நல்லது கெட்டதுக்கு
ஏதாவது நல்லது கெட்டதுக்கெல்லாம் கூப்பிடுறதே கிடையாதா?
ஆஹா, போட மாட்டாங்க.
எதுக்கும் கூப்பிட மாட்டாங்கம்மா. தம்பி
உங்களுக்கு பேரன், பேத்தி
அதுலேயும் போயிடுது.
பேரன் பேத்திலாம் இருக்குது, இருந்தும் இல்லை ஒரு சுகம் இல்லைம்மா.
அவங்கள கூட்டு வந்துலாம் காட்ட மாட்டாங்களா?
ஆஹா, நான் போய் பார்த்தா தான் என்கிட்ட பத்து ரூபா இருந்து
ம். நீங்க போய் பார்த்தா விடுவாங்களா?
இவங்க தான் காசு கொடுக்கணும் அவங்களுக்கு பார்த்தா.
நான் தான் பணம் கொடுத்து பார்க்கணும்.
அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
அவங்களாம் எனக்கு கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்க.
ஆ சேர்த்து வச்சு தான் போய் பார்க்கணும், பார்க்கணும்.
அதாம்மா
நான் தான் பத்து ரூபா சேர்த்து வச்சிங்கன்னா எங்கேயோ கடனை கட்சி யாருக்கிட்டனா இல்லாத பட்டுங்கன்ட்டு நான் எனக்கு பத்து ரூபா உதவி பண்ணுவாங்க அந்த இடத்துல.
ம். ம்.
ஏதோ அவ பாவம் கஷ்டப்படுற அந்த பொம்பளைன்னு கொடுப்பாங்க.
ம். ம்.
அதை வாங்கின்னு போய் பார்த்துட்டு வருவேன்.
ம்.
அதை திருப்பி கொடுக்குறதுக்கு என்னால் முடியாது, அந்த அளவுக்கு இருக்கிறேன் நான்.
ம்.
என்ன பண்ணுறது, என் காலத்தை அப்படி தான் கழிச்சின்னு போகிறேன்.
இதெல்லாம் தங்க நகை நினைக்க போகிறீங்க, எல்லாம் கவரிங் கையில் போட்டு
காவரிங்க தான் இதெல்லாம், எல்லாம் காவரிங்க, தங்கம் கிடையாது
ஆ.
தங்கம் நினைக்க போகிறீங்க.
போடுங்கிறது. ம் ம் ஆ எனக்கு விதவையில் எழுதுனம்மா,
இப்போ என்ன நினைக்க மாட்டேன், இவ்வளோ நகைலாம் போட்டுக்கிற ஆள் நினைக்கிறா? எல்லாம் கவரும் தான், கவரிங் தான் எல்லாம்.
அப்படியா?
எழுதுனேன் விதவை பணம் எ விதவை பணம்
நாங்க பாக்கணும்.
விற்கிற கம்பெனி, விற்கிற நகை.
எழுதுனேன். ஆனால் எனக்கு வந்து புள்ள இருக்குது பொண்ணு இருக்குதுன்னுட்டு புருஷன் இருக்கிறான்ட்டு எனக்கு எழுதி வாபஸ் பண்ணிட்டாங்க, எழுத மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
க கலெக்டர் அம்மா கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க.
ஆ. ஆ ஏன்?
உனக்கு வீட்டுக்காரர் இருக்கிறாரு, புள்ள இருக்குதே, பொண்ணு இருக்குதே, உனக்கு கஷ்டப்படுற வயசு இருக்குதே, அப்போ கஷ்டப்பட்டு சாப்பிட்லாமே, எதுக்கு நீ இதை எழுதுறேன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
ம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறேம்மா நான். எனக்கு எந்த உதவியும் இல்லை, வீடும் இல்லை, நடுத்தெருவில் தான் நான் செத்தா கூட இந்த இடத்துல தான் சாகணும்.
ம். ம். இதுதான் உங்களோட வீடு நீங்க இப்ப இருக்கிறது.
இதான் இதான் எனக்கு சோறு போடுது காலம் பூரா.
ம்.
இந்த இடத்துல தான் நான் ஆதரவில் இருக்கிறேன், யார் ஆதரவும் இல்லை, இது ஆதரவில் தான் நான் போயிச்சுன்னுக்கிறேன் காலம் பூரா.
ம். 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 ம்.
யாரும் எனக்கு உதவி பண்ணல, முதலமைச்சரும் உதவி பண்ணல.
ம்.
இல்லாதப்பட்ட வறுமை கோட்டில் இருக்கிற முதலமைச்சர் வணக்கம்னு சொல்லி கூட வணக்கம்
கூட பொறந்தவங்க யாருமே?
கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது.
முதலமைச்சர் கூட பிறந்த யாரும் இல்லை.
ஒரு பொண்ணு தான் அவங்க அப்பா அம்மாவுக்கு.
நான் ஒரே பொண்ணு. சின்ன வயசில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு கல்யாணம் ஆகாத புச்சில் இறந்துட்டாங்க.
ம்.
அப்படி சொந்த பந்தங்கிறவங்க என்னை காப்பாற்றினாங்க. எங்கள் சித்தி எங்கள் பெரியம்மா அவங்க தான் காப்பாற்றினாங்க. அப்படி தான் வளர்ந்தேன்.
ம்.
வளர்ந்து என்னுடைய புத்தினால் ஏதோ திறமைனால இந்த வேலை செஞ்சுக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு வரேன், அவ்வளோதான்.
சரி.
முதலமைச்சர் ஐயாக்கிறார், அவர் இல்லாத வறுமை கோட்டில் இருக்கிற எனக்கு ஒரு உதவி பண்ணல.
ம்.
நம்ம போகிறதுக்கும் இல்லை, அவரை பார்க்கறதுக்கு பார்த்து ஒரு மனு கொடுக்கறதுக்கும் இல்லை, அந்த திறமை கிடையாது எனக்கு.
ம்.
அந்த அளவுக்கு தான் போச்சுன்னுக்கிறேன்.
எங்களுக்கு கடையோ கிடையோ ஒரு வரு வருமானம் இருந்ததுன்னா இந்த
ஆமாம்,
ம்.
வேலையை நாங்கள் கண்ணு முழிச்சு பார்க்க மாட்டோம்.
வானான்ட்டு போயிடுவோம்மா. எனக்கு வறுமை கோட்டில் இருக்காத நல்லா நாளுக்கு வருமானம் இருந்துச்சுன்னா கண்ணு முழிக்கணும்.
போயிடுவோம், வீட்டுக்கு போயிடுவோம். இந்த வேலை வந்து கண்ணு முழிச்சா தான் பணம். கண்ணு முழிக்கலனா பணம் கிடையாது.
வருஷங்கணக்கில் கண்ணு மூச்சிங்கிறம்மா, வருஷங்கணக்கில் வேலை செய்கிறேன். இந்த நாற்றத்துலேயும் மூத்தத்துலேயும் உக்காந்தி வருஷங்கணக்கில் வேலை செய்கிறேன்.
கண்ணு முழிச்சா தான் காசு.
கொசு கடி கொசு கடி நாற்றம், ஒரு வியாதி வந்தால் பத்து ரூபா செலவு பண்ணுறதுக்கு இல்லை.
கண்ணு முழிக்காத விட்டோம்னா எல்லாம் ஃப்ரீ தான்.
ம்.
அந்த அளவுக்கு தான் நான் உக்காந்துக்கிறேன் இந்த இடத்துல.
ம்.
ம் எனக்கு அந்த அளவுக்கு கடவுள் எனக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து இந்த இடத்துல உக்கார வச்சுங்கிறாரு. எனக்கு அவ்வளோ வசதி இல்லை, வசதி இல்லாத இடத்துல வாழ்ந்துன்னு உக்காந்துக்கிறேன் நான்.
ம். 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 நீங்க வருத்தப்படாதீங்க.
எனக்கு கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லைம்மா.
உங்களுக்கு துணையா இவங்க தான் இருக்காங்களா?
ஆ தங்கச்சி தான், சித்தி பொண்ணு
ஆ
ஆ.
தங்கச்சி. அவள் எங்கள் த தங்கச்சி பொண்ணு, அதை இருக்கிறாளா பாப்பா, அவ தங்கச்சி பொண்ணு.
நான் தான் எல்லாம் பாத்ரூம் கழுவுறது. இப்போ இப்போ தான் தூங்கி ஏந்துச்சு. தூங்கிருந்தாங்கன்னா நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து கலெக்ஷன் பண்ணுவோம்.
இவங்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுவாங்க, தூங்க வைப்பாங்க, கலெக்ஷன் பண்ணுவா, பாத்ரூம் கழுவுவா.
கலெக்ஷன் பண்ணுவேன். நைட்டு வரைக்கும் கலெக்ஷன் பண்ணுவேன், தூங்கின்னு இருக்கும். இந்த மாதிரி காலையிலே வந்துடுவாங்க.
எங்கள் பையன் ஒருத்தன், என் தங்கச்சி பையன் வருவான், அவன் பார்த்துக்குவான்.
காலையிலே வந்து.
ஏதோ எல்லாம் இருக்கிறவங்களாம் எனக்கு சொந்த பந்தம் மாதிரி இந்த இடத்துல நான் இருக்கிறேம்மா, அவ்வளோதான். எதனா ஒன்றுனா இங்கே இருக்கிறவங்க விடமாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன். அந்த மரியாதையும் மதிப்பு மரியாதையோடு இருக்கிறேன். உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டேன்னா என்னை யாருமே விட மாட்டாங்க. யார் காசுனாலும் கொடுத்து என்னை தூக்கின்னு போய் செலவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நான் இங்கே இருக்கிறேன்.